தலித் மக்கள் மீது அக்கறை இல்லாத திராவிட மாடல் அரசு இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவர் செ கு தமிழரசன் காட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் நடைபெற்ற மண்டல அளவிலான நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவர் செ கு தமிழரசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்று 3 ஆண்டுகளை கடந்துள்ள நிலையில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, நடுத்தர மற்றும் அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் விலைவாசி உயர்வு, வேங்கை வயல் பிரச்சினை நடந்து இன்று வரை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத அரசுக்கு தலித் மக்கள் மீதும் சமூக பாதுகாப்பின் மீதும் சமூக உரிமையின் மீது அக்கறை இல்லாத அரசு திராவிட மாடல் அரசு. எனவே சாதிய ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற 18 விழுக்காடு இடஒதுக்கீட்டினை தற்போதைய மக்கள் தொகைக்கு ஏற்ப 24% உயர்த்திட வேண்டும். கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலைஞரின் வாழ்க்கை வரலாற்றை பள்ளிக்கல்வித்துறை பாடத்திட்டமாக கொண்டுவர முன்வந்த திராவிட மாடல் அரசு சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாற்றை பள்ளிக்கல்வித்துறை பாடத்திட்டங்களில் சேர்த்திட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். 10ஆம் வகுப்பு மாணவர் தேர்வில் தேர்ச்சி விழுக்காடு குறைந்ததை சுட்டிக்காட்டி பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பியும் தற்காலிக பணியாளர்களை நிரந்தர அரசு ஊழியர்களாக்கிட வேண்டும். தற்காலிக துப்புரவு பணியாளர்களை நிரந்தர அரசு பணியாளர்களாக மாற்றிட வேண்டும். சாதிய ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில் நிறைவேற்றிட வேண்டும். மேலும் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த கள் சாராய கடைகளை திறக்க வேண்டும் என்றார். இந்நிகழ்வின் போது உத்திரமேரூர் வட்டார இந்திய குடியரசுக் கட்சியின் நிர்வாகிகள் சம்பத், தியாகராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளானோர் உடனிருந்தனர்.
இந்தியாவிலே வேறு சில மாநிலங்களிலே உருவாக்கப்பட்டிருக்கிற சாதிய ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசும் முற்போக்கு அரசு, திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொள்கிற தமிழ்நாடு அரசும் சட்டப்பேரவையில நிறைவேற்ற வேண்டும். முதலமைச்சரை பொறுத்தவரையிலே இதற்கு பதில் சொல்லுகிற போது அதற்கு ஒன்றும் பெரிய தேவையில்லை, ஏற்கனவே சட்ட பாதுகாப்பு இருக்கிறது என்று அவர் பதிலளித்திருக்கிறார். ஆனால் அவர் சொன்ன அந்த சட்ட பாதுகாப்பு படி எங்காவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா, நிரந்தர தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கிறதா, இது வராமல் தடுப்பதற்கான எச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்றால் இதற்கு வேங்கவயலே சாட்சி. வேங்கவயல்ல ஒரு கிராமத்துல ஒரு குடிநீர் தொட்டியில மலம் கலந்தத ஒரு ஆண்டு 6 மாதம் ஆகியும் இன்னும் கண்டுபிடிக்க முடியல, நடவடிக்கை இல்லை. ஒரு சாதாரண இந்த குற்றத்தை கூட கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்து தண்டனை வழங்க முடியாத அரசு, போதிய சட்டங்கள் ஏற்கனவே இருக்கிறது, சாதி ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம் தேவையில்லை என இப்படிப்பட்ட அரசுக்கு தலைமை தாங்கிற முதலமைச்சர் பதில் சொல்வது மிகுந்த வேதனைக்குரியதாக இருக்கிறது. இந்த அரசுக்கு தலித் மக்கள் மீது, அவருடைய சமூக பாதுகாப்பின் மீதும் அவருடைய சமூக உரிமையின் பேரிலும் அக்கறை இல்லையோ என்கிற சந்தேகத்தை எழுப்புகிறது. இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. உடனடியாக இந்த தடுப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று.